வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கொத்மலை கெரண்டியல்ல பேருந்து விபத்துக்கான காரணங்கள் வெளியாகின. தண்டனை சட்ட கோவையின் திருத்த சட்ட மூலத்தை வர்த்தமானியில் வெளியிட அனுமதி. ஜனாதிபதி அனுர ஜேர்மனியின் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். வெளிநாடொன்றில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பாடசாலை பேருந்து மாணவர்கள் உட்பட 49 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். கொத்மலை கரண்டியல்ல பகுதியில் 23 பேர் உயிரிழந்த பேருந்து விபத்துக்கான காரணங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான நியமிக்கப்பட்ட குழுவின் விசாரணை அறிக்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பேருந்தின் சாரதிக்கு ஏற்பட்ட சோர்வு, நித்திரை கலக்கம் மற்றும் ஓய்வின்மை ஆகிய காரணங்களினாலே விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த குறித்த விசாரணை குழுவின் பிரதானி சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அஜித் ரோகன குறித்த பேருந்தில் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட 84 பேர் பயணித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதனை அடுத்து அருகிலுள்ள குழியொன்றில் விழுந்து பேருந்து கட்டுப்பாட்டை இழந்த இதனை அடுத்தே விபத்து நேர்ந்துள்ளது. எவ்வாறாயினும் விபத்தில் மரணித்த குறித்த சாரதியின் மீது முழு பொறுப்பையும் சுமத்த முடியாது என சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அஜித் ரோகன தெரிவித்துள்ளார். தண்டனை சட்ட கோவையின் திருத்த சட்ட மூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கவும் அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாக வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். உடலியல் தண்டனை மூலம் பிள்ளைகளுக்கு ஏற்படும் உடல் மற்றும் உள துன்புறுத்தல் அதிகரிப்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே எந்த ஒரு துறையிலும் உடல் தண்டனை மூலம் துன்புறுத்தலுக்கு உள்ளாவதனை மற்றும் உடல் துன்புறுத்தலுக்கான தண்டனை விதிப்பதற்கான ஏற்பாடுகளை விதிப்பதற்காக தண்டனை சட்ட கோவை திருத்தம் செய்வதற்கு கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. அதற்கமைய ஏற்புடைய பணிகளுக்கு சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்ட தண்டனை சட்ட கோவையின் திருத்த சட்ட மூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு இதற்கு முன்னர் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ள போதிலும் அதற்கமைய செயற்பட முடியவில்லை. குறித்த சட்ட மூலத்தை துரிதமாக வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. ஜேர்மனிக்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு நேற்று பிற்பகல் பெர்லினில் உள்ள பெல்ஃபி மாளிகையில் நடைபெற்றுள்ளது.
ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜேர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியர் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற பேருந்து வெள்ளத்தில் சிக்கி குறைந்தது 49 பேர் உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் சில பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவுவதால் மழை மற்றும் பனி ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மிகவும் பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் ஒன்றான கிழக்கு கேப்பில் வெள்ளம் பலரை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றியுள்ளது. இதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது மற்றும் வெள்ளம் மேவி பாய்வதால் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக மாகாண அதிகார சபை தெரிவித்துள்ளது. புதன்கிழமை முன்னதாக அரசு ஒளிபரப்பான SABC செவ்வாய்க்கிழமை காலை பள்ளிக்கு செல்லும் வழியில் டெக்கோலிக்னி கிராமத்தில் ஒரு பள்ளி பேருந்து ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதாக செய்தி வெளியிட்டுள்ளது. மாணவர்கள், பேருந்தின் சாரதி மற்றும் அவரது உதவியாளர் உட்பட 13 பேர் பேருந்தில் இருந்ததாக மாகாண அரசு தெரிவித்துள்ளது. துரதிருஷ்டவசமாக அந்த மாணவர்களில் 4 பேர் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனருடன் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று கிழக்கு கேப் முதல்வர் லுபாபாலோ ஓஸ்கார் மபுயானே புதன்கிழமை பிற்பகல் ஒரு விளக்க கூட்டத்தில் தெரிவித்தார். மேலும் 4 பேர் காணாமல் போயுள்ளனர். மீட்புக் குழுக்கள் இன்னும் உடல்களை தேடி வருவதாக அவர் கூறினார். தென்னாப்பிரிக்கா சமீபத்திய ஆண்டுகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் உயிரிழப்புகளை சந்தித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.